ஹலோ.
ஹலோ.
நல்ல வேலை மழை நின்றுச்சு. வணக்கம். எத்தனை தடவை சொல்றது? மழை நின்றுச்சு நல்ல வேலைன்னு தானே சொன்னேன். இப்படியெல்லாம் கோவப்படாதீங்க. நான் ஒரு பொம்பளை பிள்ளை பாவம், ரொம்ப பயந்த சுபாவம். எனக்கெல்லாம் சண்டையெல்லாம் போடவே தெரியாது. இன்னும் கொஞ்சம் முடி கொட்டினதுக்கப்புறம் சொல்லு. அதனால மணி என்ன, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, நாங்கள் எல்லாம் காட்டுக்கு காவலுக்கு போகிறோம்.
ஆ சரி, எங்க போறீங்க?
காட்டுக்கு காவலுக்கு போகிறோம்.
காட்டுக்கு காவலுக்கு.
ஆமாண்ணே. ஆமாண்ணே.
ஆத்தா தங்கச்சி, அண்ணன் ஒன்று கேட்டால் கோச்சுக்க மாட்டியே.
என்னண்ணே சொல்லுங்கண்ணே. சத்தியமாக கோச்சுக்க மாட்டேன், சொல்லுங்க.
காட்டுக்கு காவலுக்கு.
காட்டுக்கு காவலுக்கு அண்ணே.
அம்மா தங்கச்சி, காட்டுக்கு காவலுக்கு போகிற மாதிரியே நீ வந்திருக்க.
வேற
ஏதோ ஃபஸ்ட் நைட்டுக்கு வந்த மாதிரிலாம் இருக்கு.
ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு இதெல்லாம் தொந்தரவா இருக்கும்ண்ணே.
ஆ தெரியாதடா. சரி கழட்டி விட்டு அனுப்பிச்சு விட்றேன், விட்டுருங்க.
எது?
ஆ போட்டேன்.
சரி, நான் வந்து காட்டுக்கு காவலுக்கு போறேன்.
ஆ ஆ
நான் ஒருத்தரை காதலிக்கிறேன்னு.
நீயுமா?
நீயுமாண்ணா?
ஆ
நீங்களும் காதலிக்கிறீங்களா?
நான் பண்ணேன்.
என்னாச்சு, ஏன் இவ்வளவு வருத்தமா சொல்றீங்க?
வீட்டில் கொஞ்சம்,
காதல் பண்ணேன் அப்படின்னு சந்தோஷமா சொல்லுங்க.
ஐயோ வீட்டில் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குமா?
ஓ, அப்பா அம்மா தொல்லையா?
ஆ ஐயய்ய அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை.
அண்ணன் தம்பி தொல்லையா? அவங்க பொண்ணு வீட்டுல அப்பா அம்மாவா? இது மச்சனே?
ஆ
வேற எது ஜாதி பிரச்சனை?
அதெல்லாம் இல்லை.
அதெல்லாம் இல்ல. வேற என்னண்ணே?
பிரச்சனையே என் பொண்டாட்டி தான்.
தாங்கள் யாரை காதலித்தீர்?
என் பொண்டாட்டியோட அக்கா விரும்பினேன்.
உன்னை வெட்டாம விட்டாங்களே, சந்தோஷம்.
ஆனால் அந்த வீட்டில் தான்ப்பா சொன்னாங்க, ஒன்று வாங்கினா ஒன்று பெரிய பின்னு.
அப்படியெல்லாம் சொல்ல மாட்டாங்கண்ணே, அது தப்பு.
ஆ ஆ எங்க போங்க பார்ப்போம்.
இருந்துட்டு போட்டோம், நம்ம வந்து போயிடுவோமா காவலுக்கு?
அப்படியா? ஆ சரி வரேன்.
ஹலோ. நீ பாதி நான் பாதி கண்ணே, அருகில் நீ இன்றி தூங்காது கண்ணே. நீ இல்லையே இனி நான் இல்லையே, துணை நீயே. நீ பாதி நான் பாதி கண்ணே, அருகில் நீ இன்றி தூங்காது கண்ணே. நீ இல்லையே இனி நான் இல்லையே, துணை நீயே.
நீ பாதி நான் பாதி கண்ணே, அருகில் நீ தூங்காது கண்ணே.
வான பறவை வாழ நினைத்தால் வாசல் திறக்கும் வேடந்தாங்கல். காண பறவை பாட நினைத்தால் கையில் விழுந்த பருவ பாடல். மஞ்சள் மணக்கும் என் நெற்றி வைத்த பொட்டுக்கு ஒரு அர்த்தம் இருக்கும். உன்னாலே மெல்ல சிரிக்கும் என் முத்து நகை ரத்தினத்தை அள்ளி தெளிக்கும். உன்னாலே மெய்யானது இது மெய்யாகவே தடையேது.
நீ பாதி நான் பாதி கண்ணே, அருகில் நீ இன்றி தூங்காது கண்ணே.
இடது விழியில் தூசு விழுந்தால் வலது
தூசி விழுந்தால் வலது விழியும் கலங்கி விடுமே.
இருட்டில் கூட இருக்கும் நிழல் நான் இறுதி வரைக்கும் தொடர்ந்து வருவேன். சொர்க்கம் எதற்கு என் பொன்னுலகம் பெண்ணுருவில் பக்கம் இருக்கு. முன்னாலே இந்த மனம்தான் என் மன்னவனும் வந்துலவும் நந்தவனம்தான். உன்னாலே சுகமானது இது சுவையானது சுவை நீதான்.
நீ பாதி நான் பாதி கண்ணே, அருகில் நீ இன்றி தூங்காது கண்ணே.
நீ இல்லையே
இங்கு நான் இல்லையே,
துணை நீதான்.
நீ பாதி நான் பாதி கண்ணே, அருகில் நீ இன்றி தூங்காது கண்ணே.
அதனால அண்ணே இந்த இடத்துக்கு நான் மட்டும் வந்தா நல்லாவா இருக்கும்?
வேற.
நான் ஒருத்தரை காதலிக்கிறேன்னு சொன்னேன்ல?
ஆமா.
அவரும் வருவாரு.
யார் அந்த பிளாக்கிஸ்? வர சொல்லு.
அவரை பார்த்துட்டு அப்புறம் வரட்டுமா நானு?
ஆ?
அவர்கிட்ட கொஞ்ச நேரம் பேசுங்க, நான் அப்புறமா வரேன்.
இந்நேரம் வரைக்கும் உள்ள அதானே பேசிட்டு கிடந்த. வாங்க.
ஏய், நான் யார்?
யாரு?
தென் திசை எதிர்த்து இந்த மீசியை வச்சா அந்த நேரம் போறதுப்பா. ஹரிச்சந்திரா. என் காதலி வரட்டும்.
சரி.
எத்தனை பொண்ணை காதலிச்சாலும் இந்த உலகத்துல நாம முத முதல்ல யார் தெரியுமா காதலிக்கணும்?
யாரு?
நம்மளை பெற்ற தாயை.
பலே.
அந்த தாய் மேலதான் காதல்.
ஆஹா.
எப்படி காதல் தெரியுமா? ஆத்தா ஊஞ்சில அந்த ஆகாயத்தை போல தொட்டில் கட்டி தூங்க தோழி கட்டி ஆட ஆத்துல மீன் பிடிக்க அப்பனுக்கு தலை தோவட்ட பார்த்தாலே சேத்தனைக்க தோணும் நான் செத்தாலும் என்ன போத்த வேணும் நான் செத்தாலும் என்ன போத்த வேணும். ஆத்தா உஞ்சேல அந்த ஆகாயத்தை போல ஆத்தா உஞ்சேல.